சார், இப்போ வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு வந்துட்டு நிறைவேற்றிருக்காங்க. இதற்காக தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புன்றது ஆளும் கட்சியிலேயே இருக்குது சார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசு வந்துட்டு இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் செயலாக இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்களே சார், உங்களோட பார்வை என்ன?
இது உண்மையாலுமே சொல்ல போனால் எல்லாருக்கும் வந்து வஞ்சிக்கிற செயலாக தான் இருக்குது. என்னுடைய கண்டனத்தை நான் வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் மோடிக்கும் பதிவு செய்கிறேன். எதனால் என் கண்டனம் வந்து நான் சொல்கிற நான் வைக்கிற அந்த கருத்துக்கள்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து அதை வந்து நான் கண்டனம் தெரிவித்தது சரியா தவறாக வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இந்த வக்கு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது பிஜேபி கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. பதினோரு வருஷத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் வந்து அவங்க நிறைவேற்றினது மிகப்பெரிய குற்றம். அதாவது முன்னாடி வந்து பாபர் மசூதி பிரச்சனையை வச்சு என்ன பண்ணாங்க, அரசியல் பண்ணாங்க. அந்த அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் பிரதமர். இரண்டாவது இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து முந்நூற்றி எழுபது ஆர்டிக்கலை வந்து நீ நீக்குவோன்னு வந்து சொன்னாங்க. அதையும் நீக்கிட்டு அதுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கும் என்னுடைய கண்டனங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து சிஏஏ சட்டம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என்ஆர்சி சட்டம் இதெல்லாம் வந்து கொண்டு வந்ததால் முஸ்லீம்கள்லாம் வந்து வெளியேற்றிடுவாங்க, இந்தியாவில் வந்து மோடியும் அமித்ஷா மட்டும்தான் குடியிருப்பாங்க, நூற்றி நாற்பது கோடி மக்களையும் வெளியில் அனுப்பிச்சிருவாங்கன்னாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததுக்கும் என்னுடைய கண்டனங்கள். இப்போ கடைசியாக வந்து ட்ரிபிள் தலாக் கொண்டு வந்தாங்க. எங்கள் ஷரியத்துக்குள்ளே எதுக்கு கையை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அமைப்புக்கள்லாம் வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. அதற்கும் வந்து பிஜேபி கவர்மெண்ட் முற்றுப்புள்ளி வைத்தார். மோடி முற்றுப்புள்ளி வைத்ததுக்கு என்னுடைய கண்டனங்கள். இப்போ கடைசியாக வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பாம்பு புத்துக்குள்ளேயே வந்து கையை விட்டா மாதிரி வந்து வக்ஃப் சட்டத்துக்குள்ள வந்து எப்படி கையை வைக்கலாம்? ஏங்க இந்த மாதிரி அவங்க ஒன்று ஒன்று வந்து முற்றுப்புள்ளி வைச்சிங்கன்னா நாங்கள் எதை வச்சு அரசியல் பண்ணுவோம்? ஆண்டாண்டு காலமாக வந்து பயங்கரவாதிகள்லேருந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்களாம் வந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்து கலவரத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு நாட்டு மக்களை வந்து நிம்மதி இல்லாமல் செஞ்சோம். இது எல்லாத்துக்கும் வந்து இந்த கவர்மெண்ட் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வச்சா பின்ன என் கண்டனங்களை நான் தெரிவிக்கணும்ல. எப்படி எங்கள் மாநிலத்தில் நாங்கள் அரசாங்கம் பண்ண முடியும்? எப்படி பணத்தை சுட்ட முடியும்? ஆனால் மக்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து சிந்திக்கணும். இது எல்லாமே வந்து பார்க்க போனீங்கன்னா இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். முந்நூற்றி எழுபது ஆகட்டும், பாபர் மசூதி ஆகட்டும், சிஏ சட்டமாகட்டும், முத்தலாக் சட்டமாகட்டும், இப்போ வக்கா இருந்தாலும் ஏன் ஏன்னா இந்த நாட்டை பிரிவினை ஏற்படுத்தணும்னா வந்து இவங்களை வச்சு அரசியல் பண்ணவங்க எல்லாருக்கும் வந்து மோடி வந்து அதற்கு வந்து கண்டனத்தை நான் தெரிவிக்கணும்ல. நான் உதாரணமாக வந்து பார்க்கணும்னா வந்து high class, middle class, low கிளாஸ்ன்னு சொல்லி நீங்கள் பிரித்து வச்சிருக்கிறீங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே கிளாஸ் தான். இப்போ அந்த புரிதல் இல்லாத அந்த கிளாஸுக்கு வந்து நான் வந்து சொல்கிறது என்னன்னா, இப்போ கீழே இருக்கிறவங்களாம் வந்து நான் என் இஸ்லாமிய சகோதரர்களை வந்து சொல்ல, நான் முஸ்லீம் சேர்ந்த சகோதரர்கிட்ட சொல்கிறேன். ஆனால் இந்த வந்து வக்ஃப் பில்லை கொண்டு வந்ததுக்கு நீங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க? நான் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறது என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து அதாவது நூறு சதவீதத்தில் வந்து எழுபது எண்பது சதவீதம் இதுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இருபது சதவீதம் சில அரசியல்வாதிகளுடைய தூண்டுதல் பேர்ல வந்து அங்கங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. ஏன்னா பில் பாஸ் பண்ற வரைக்கும் எந்த ஆர்ப்பாட்டமும் வந்து நடத்தல. இங்க உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எந்த மீடியாவும் காட்டல. பாஸ் பண்ணிட்டு வந்து அந்தந்த மாநிலத்துல வந்து வெற்றி கோஷத்தை வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் நேற்று என்ன பண்றாங்க, இங்க இருக்கிற எஸ்டிபிஐ கட்சியும் இந்த மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த ஒன்று ரெண்டு எலும்புக்கு துண்டுக்கு ஆசைப்படுறானுங்களா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு பத்து பத்து பேரை வச்சுக்கிட்டு இது மிகப்பெரிய ஒரு வந்து கிரியேட் பண்ணி விட்டாங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நான் வந்து மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும்னு விருப்பப்படுறேன். ஆர் ராசாக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பார்லிமெண்ட்ல வந்து அவர் பேசின விதம் வந்து ஆஹா ஓஹோ என்ன சொன்னார் அந்த இடத்துல. இன்னைக்கு வந்து அந்த வக்ஃப் சட்டத்தை நிறைவேற்றுறதால இவ்வளோ பெரிய வந்து நேஷனல் இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு கட்சி, அவங்க கட்சியில வந்து ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை, அவங்க இல்லாம எப்படி இந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்ற முடியும், இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு வந்து கேட்டாரு. நான் ஆர் ராசா சொன்ன கருத்தை வந்து வரவேற்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கட்சியில வந்து ஒரு எம்பி கூட இல்லைன்னா வந்து அது வந்து என்ன சொல்றது, ஒரு முஸ்லீம் எம்பி அது வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்கது. ஆனா அந்த ஆர் ராசா கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணே அண்ணே தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ மினிஸ்டர் இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க. நான் ஏன் வந்து வைக்கிறேன்னா, ஏன் ஒரு பிராமணன் கூட வந்து அந்த இடத்துல வந்து எம்எல்ஏவும் மினிஸ்டராகவும் இல்லை? நீங்கள் ஏன் சமுதாயத்துக்கு கொடை பிடிக்கிறது விட்டுடுங்கண்ணே, நான் உங்கள் சமுதாயத்துக்கே வரேன், உங்கள் இந்து சமுதாயத்துக்கே வரேன். இன்னைக்கு வக்ஃப் போர்டுக்கு வந்து தனி ஒரு போர்டு இருக்குது, அதை வந்து நிர்வகிக்கிறாங்க. நான் கேட்குறேன், அறநிலைத்துறை வந்து நீங்கள் ஏன் நடத்துறீங்க, ஏன் அரசாங்கத்தை நடத்துறீங்க? இன்னைக்கு கிறிஸ்டினுக்குன்னு வந்து ஒரு போர்டு வச்சு அவங்க ரன் பண்ணிக்கலாம், அந்த சொத்தை அவங்க பராமரிச்சுக்கலாம். இங்கே வந்து முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் வக்ஃப் போர்டை வச்சுக்கலாம், அவங்க பராமரிச்சுக்கலாம். ஆனால் இந்தியாவில் வந்து வந்து பெரும்பாலான வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு இந்து கோயில்கள்லாம் வந்து ஏன் அரசாங்கம் வந்து பராம பராமரிக்கிறது, ஏன் அது வந்து ஒரு கமிட்டி வச்சு கொடுக்கல? ஏன் அங்கே வர வருமானத்தை எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் வந்து அவங்களுடைய நலத்திட்டங்களுக்காக வந்து உபயோகம் பண்ணிக்கிறாங்க? ஏன் இந்த போர்டுக்காக நீங்கள் ஃபைட் பண்ணலை? இதை நான் வந்து உங்ககிட்ட வந்து கேள்வியாக வைக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து பார்க்க போனால் அவன் மதத்தில் அவன் சமுதாயத்துக்கு வந்து ஒரு புண்ணாகம் பண்ணுறதுல ஒன்றும் புடுங்கிறது இல்லை. ஆனால் வந்து என்னன்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு வாய் இருக்குது, தைரியம் இருக்குது, திராணி இருக்குது. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம் தானே, அன்புக்கு கட்டுப்பட்டா உசுரை கொடுப்போம், எதிர்த்தா உசுரை எடுப்போம். கத்தியை வந்து நல்லதுக்கும் உபயோகப்படுத்தலாம், கெட்டதுக்கும் உபயோகப்படுத்தலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா சில இஸ்லாமியர்களை வந்து என்ன பண்றாங்கன்னா தவறான வழியில வந்து உபயோகப்படுத்துறாங்க. இப்போ வர இந்த இதுக்கு இப்போ சாதாரணமாக இந்த வக்குன்னா என்னன்னா, அவன் அந்தந்த சட்டம் சொல்றான், இந்த சட்டம் சொல்றான், எல்லாம் டிபேட்ல ஒன்று ஒன்று சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இது எனக்கு வந்து கால் வந்தது. இப்போ நான் வந்து புரியுற மாதிரி வந்து சொல்றேன். இந்த வக்ஃப் போர்டு என்னன்னு வந்து, வக்ஃப் போர்டு என்ன ஒண்ணுன்னா, அதாவது வந்து என்னுடைய நிலத்தை வந்து இல்லை என்னுடைய வீடு இல்லை என் சொத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கோயில், அதாவது மசூதிக்கு வந்து தானமாக கொடுக்க முடியும். அந்த தானமாக கொடுக்குற சொத்தை என்ன எதுக்கு வந்து கொடுக்குறோம்னா வந்து அந்த சொத்தை ஏழை எளியோர்களுக்கு வந்து என்ன ஒன்றா வந்து உபயோகப்படுறதுக்காக, அதாவது உதாரணத்துக்கு மசூதி பேரில் எழுதி வச்சுட்டா அந்த சொத்தை நிர்வ நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி தேவை. அந்த கமிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த என்னுடைய இடத்த வந்து வாடகைக்கு விட்டுட்டு அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, ஏழை எளிய மாணவர்களுடைய படிப்புக்கும் அவங்க வாழ்வாதாரத்துக்கும் மதர்சாக்கும் இல்லை பள்ளிவாசலுக்கோ இல்லை சுடுகாட்டுக்கோ இல்லை தர்காக்கோ வந்து இது உபயோகப்படுத்தலானே. இதுதானே. இப்போ இன்னும் புரியுற மாதிரி வந்து சொல்ல போனோம்னா, ஆனால் ஒரு வந்து வந்து ஒரு கிரவுண்ட் இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அந்த ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு மாசத்துக்கு அதில் ஒரு லட்ச ரூபா வந்து வாடகை வருதுன்னு வச்சுப்போம். ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வாடகைனா பன்னெண்டு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னா பன்னெண்டு லட்ச ரூபா வந்து வருது. இப்போ அதே பன்னெண்டு லட்ச ரூபா என்னன்னா வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்க வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா வந்து அதாவது அறுபது மாசத்துக்கு பார்ப்போம்னா ஒரு அறுபது லட்ச ரூபா வருது. பத்து வருஷத்துக்கு வந்து போனா ஒரு கோடி இருபது லட்ச ரூபா வந்து அந்த இடத்துக்கு வந்து வருமானம் வருது. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, பத்து வருஷத்துக்கு ஒரு கோடி இருபது லட்ச ரூபா வருமானம் வர இடத்துல தொண்ணூத்தொம்போது ஆண்டுகள் வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. தொண்ணூத்தொம்பது ஆண்டு லீஸ்னா நீங்களே வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. கிட்ட கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு நூறு கோடி ரூபா கிட்ட வருதுன்னு வச்சுங்களேன். இந்த நூறு கோடி ரூபாய்க்கு என்ன பண்றாங்கன்னா இவனுங்க, ஏன்னா இப்போ நான் வந்து கொடுத்த என்னுடைய நிலம் வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துட்டேன், இது யாருக்கு தெரியும்? பேப்பரில் வரப்போதா? இல்லை மற்றவனுக்கு தெரிய போதா? இல்லை இஸ்லாமியர்களுக்கு வந்து தெரிய போதா? தெரியாது. அப்போ அந்த போர்டு கொடுக்கும்போது அப்போ அந்த இடத்த அவன் என்ன பண்ணுறான்னா, இப்போ நூறு ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி ரூபா வர வேண்டிய இடத்துல இவன் என்ன பண்றான்னா வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனா வக்ஃப் போர்டுடைய அவல நிலை என்னன்னா, அரசியல் கட்சியை சேர்ந்தவன் தான் இருப்பான். உதாரணத்துக்கு நவாஸ்கனி எடுத்துங்க. இப்போ நவாஸ்கனி யாரு? காங்கிரஸை சேர்ந்தவர், எம்பி. இப்போ அவரை தூக்கி வந்து வக்ஃப் போர்டில் போட்டால் இப்போ வந்து நூறு கோடி ரூபா வந்து வர இடத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல, ஏன்னா வந்த சொத்து யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த நூறு கோடி ரூபா என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு எனக்குமா கொடுக்க போறாரு, இதை நீ தொண்ணூத்தொன்பது ஆண்டு காலம் வந்து வச்சுக்கோ, ஒரு கோடி ரூபா கொடுத்துரு. உதாரணத்துக்கு தொண்ணூத்தொன்பது கோடி யாருக்கு லாபம்? அப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்னா நான் வந்து குற்றச்சாட்டா வைக்கல, ஒரு கோடி ரூபா கொடுத்து நீ தொண்ணூத்தொன்பது ஆண்டுக்கு வந்து வச்சுக்கோ, மாசம் எனக்கு ரெண்டு கோடி கொடுத்துருன்னு சொன்னா வந்து உங்களுக்கு தெரிய போதா, எனக்கு தெரிய போதா? அப்ப இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து சொத்துக்கள் யாரெல்லாம் கொடுத்தாங்கன்னு வந்து அந்த வக்ஃப் போர்டு வந்து என்னன்னா நிர்வாகம் பண்றதுல வந்து சரியில்லை. ஏன்னா யாரு கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, அந்த அதனுடைய வேல்யூ என்ன, இதெல்லாம் வந்து என்னன்னா வந்து டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு தான் வந்து கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் இந்த வந்து இந்த வக்ஃப் பில்லுன்னு சொல்லுவாங்க. மக்கள் இப்போ உங்களுக்கு புரியுதா எங்க வந்து ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு? ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து மதம் சார்ந்தது கிடையாது, நிர்வாகம் சார்ந்தது. அதனால உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அப்ப ஏன்னா அவங்க இஸ்லாமியர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டான்னா, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்படி எதிர்க்கிறவங்க யாருன்னு பார்க்க போனா இந்த எஸ்டிபிஐ கட்சியும் சில அமைப்பை சேர்ந்தவங்களும் என்ன பண்றாங்கன்னா வந்து, ஏன்னா உதாரணத்துக்கு இதுக்கும் ஒன்று சொல்றேன், டாஸ்மார்க் எத்துங்க. இன்னைக்கு அந்த டாஸ்மார்க்கால வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து அறுபதாயிரம் கோடி லாபம் வருதுன்னு வந்து எப்போன்னு தெரியும் உங்களுக்கு? தெரியுமா? எனக்கு தெரியுமா? அதிமுக ஜெயலலிதா அம்மையார் வந்து இது வந்து டாஸ்மார்க்ஸை வந்து என்னன்னா கவர்மெண்ட் உடையதுன்னு ஆக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த வருமானமே நம்ம வந்து தெரியும். இது வந்து ஆதாரப்பூர்வமா. அப்போ ஆதாரம் இல்லாம எத்தனாயிரம் கோடி வந்து இப்போ வந்து டாஸ்மார்க்கில் பிடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி போட்டு அப்படி பார்க்க போனால் இந்த வக்ஃப் சட்டத்தால் யாருக்கெல்லாம் வந்து நஷ்டம்னு வந்து பார்க்க போனீங்கன்னா, இத்தனை நாளாக இந்த வக்ஃப் சொத்தை அனுபவிச்சானுங்க பார்த்தீங்களா அரசியல்வாதிகள். ஏன் அரசியல்வாதிகள் வந்து நான் சொல்கிறேன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த வக்கு இப்போ இந்த இடம் வந்து பார்க்க போனீங்கன்னா மொத்தமாக வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் எல்லா இடமும் வக்கு சொந்தம், வக்குக்கு சொந்தம், ஏன் ஒரு ஊரே வக்குக்கு சொந்தம்னு கே வந்து சொல்கிறாங்க. ஒரு இடத்துல போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த அரசியல்வாதிகள், நான் சொல்கிறது ஆண்டவருங்க, அதாவது இந்த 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 அறுபது எழுபது ஆண்டு ஆண்டு காலமாக வந்து அரசியல்வாதிகள் மாறி மாறி ஆண்டானுங்க பாருங்க தமிழகத்தை. அப்போ இவங்க இந்த பா போகிற போக்கில் இதை எடுத்து பார்த்துட்டு, யோ இது வக்குதுன்னு அறிவிச்சிருங்கய்யா. ஏன்னா வக்குதுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அதை வந்து என்னன்னா அந்த செக்ஷன் ஃபார்ட்டின்னு சொல்லி அந்த இதை இது பண்ணாங்கன்னா என்னன்னா அதை வந்து கிளைம் பண்ண முடியாது. இதனால பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்க்க போனால் ஏராளம் பேர் வந்து பாதி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வழக்குகள் வந்து பதிவாயுது வக்குக்கு எதிராக. அதில் வந்து பன்னெண்டாயிரம் வ வழக்குகள் வந்து இஸ்லாமியர்களே வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவு வந்து இது வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குது வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து என்ன ஒன்று சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வந்து பார்க்க போனால் ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வந்து வக்கு உடைய இடம் வந்து வக்குக்கு சொந்தமானதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இவங்க பண்ணுற காட்டுற கணக்கு என்னன்னா ஒன் நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து இரநூறு கோடி தான் வருமானம் வந்து காட்டுறாங்க. இது என்னடா ஒரே பெரிய பிரச்சனையாக போச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மோடி அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து இதுக்கு வந்து த வந்து அறிவிச்சார். இதை வந்து ஒழுங்காக முறைப்படுத்தினா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் கோடி வந்து அரசாங்கத்துக்கு இல்லை வக்ஃப் போர்டுக்கு லாபம் வரும். இதனால இஸ்லாமியர்கள் பயனடைவார்கள். தயவு செய்து பண்ணோம். லாஸ்ட் வருஷம் இதை வந்து என்ன பண்றாங்க, பாராளுமன்றத்தில் இந்த வக்ஃப் பில் கொண்டு வரதுக்கு வந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போ அதுக்கு இதுக்கு ஒரு கூட்டுக்குழு வைக்க சொன்னாங்க. கூட்டுக்குழு வச்சுட்டு எல்லாருடைய கருத்து கணிப்பை வந்து கேட்டாங்க. கருத்து கணிப்பு கேட்டு என்னன்னா பயங்கரமான ஆதரவு வந்து கிடைச்ச உடனே இப்போ வந்து பாராளுமன்றத்துலையும் சரி இல்லை ராஜ்யசபா லோக்சபாவில் வந்து கேட்கும் போது எங்கே பிஜேபிக்கு பேர் கிடைச்சிருமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதுக்கு விவாதம் வச்சு ஓட்டு வச்சு இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பில்லை வந்து பாஸ் பண்ணதுக்கு பல லட்சம் இஸ்லாமியர்கள் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து தயவு செய்து வந்து என்னன்னா இதனால் வந்து நீங்கள் வேணால் பாருங்க, நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்லி பார்க்குறோம். அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த வக்ஃப் போர்டு உடைய சொத்தை வந்து இன்னைக்கு நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து எங்க பத்தாயிரம் கோடி வரைக்கும் வருமானம் வரும்னா அப்போ இந்த பத்தாயிரம் கோடி வந்து யார் பேக்கெட்டில் போகுது? தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் போய் நின்றுது. அதுக்கு ஆதரவு கொடுக்குற சில அரசியல்வாதிகளுக்கு போயிருந்தது. அதுக்கு வந்து கீழே இருக்கிற அந்த கட்டமைப்புக்கு வந்து சில அமைப்புகளுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து போய் நின்றுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இஸ்லாமியர்களை வந்து ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் முழு இஸ்லாமியர்கள், மற்றவர்கள்லாம் கிடையாது. நான் இங்கே கேட்குறேன், தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த இவ்வளோ பெரிய வந்து எதிர்ப்பு? இன்னைக்கு வந்து வடநாட்டிலலாம் வந்து கொண்டாடுறாங்களே, அப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் முஸ்லீமும் வடநாட்டில் இருக்கிறவங்களாம் முஸ்லீம் கிடையாதா? ஏன் நான் சொல்ல வரேன்னா, இஸ்லாமியர்களே ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ ஒரு இன்னொரு பிரிவினை வச்சுட்டாங்க, தர்காவுக்கு போகிறவங்களாம் முஸ்லீமே கிடையாது, தர்கா வந்து எங்களுடைய வழிபாடுகளே இல்லைன்னு வந்து சிலர் வந்து இது பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து பார்ப்போம்னா தொழுகையுடைய நேரம் வந்து காலையில் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளார இருக்கும், மத்தியானம் ஒன்றுலேருந்து ஒன்றரை இருக்கும். ஏன் அந்த மாதிரி இப்போ ஒன்றா சில அமைப்புகள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்துலேயே வந்து தொழுதுடுறாங்க.
ரம்ஜான் பண்டிகை வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஹாஜி அறிவிக்கும் போது சில மாவட்டங்கள்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டாடுறாங்கன்னா எப்படி கொண்டாடுறாங்க? இவங்க எப்படிங்க நடைமுறையை வந்து மாற்றலாம்? அது யாராவது கேட்கறதுக்கு அங்கே துணிவு இருக்குதா? ஏதோ அவங்க தான் வந்து இஸ்லாமியர், நாங்களாம் இஸ்லாமியர் இல்லாத மாதிரிலாம் வந்து பண்றாங்க எல்லாமே. அதாவது ஒரு காங்கிரஸ் பீரியட்ல வந்து இந்த வக்ஃப் போர்டுடைய திருத்தத்தை கொண்டு வரும்போது வரவேற்பு இருக்கும். ஆனா இதே பிஜேபி கொண்டு வந்தா எதிர்ப்பு. தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இதனால பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம்? நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஒரு ஒரு சட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இதனால ஆட்சி கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு பாபர் மசூதியுடைய சட்டத்தை வந்து அந்த முற்றுப்புள்ளி வைக்கிறாங்கன்னா ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இன்னைக்கு எல்லாமே முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து பண்ணாங்கன்னா அப்ப இந்நேரம் பிஜேபி ஆட்சி மூணாவது முறையா வந்திருக்க கூடாது. ஆனா வந்திருக்குதுன்னா அப்ப மக்கள் ஆதரவு யாருக்கு? இஸ்லாமியர்களுடைய ஆதரவு யாருக்கு? இதெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா வந்து நான் தயவு செய்து என்ன ஒன்னா அவங்களுக்கு புரிதலுக்கு வந்து அந்த இடத்துல சொல்றேன். ஏன்னா இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா இது அப்படியே வந்து என்னன்னா வந்து நம்ம முதலமைச்சர் வந்து சட்டசபையில சொல்லியிருக்கிறாரு, இந்த சட்டம் கொண்டு வந்ததால இஸ்லாமியர்கள் வந்து என்ன என்னன்னா பழிவாங்கப்படுறாங்க, இதுல வந்து என்னன்னா கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தணும் வந்து நம்ம முதலமைச்சர் சொல்லும் போது எவ்வளோ ஒரு இறக்க குணம் பாருங்க நம்ம முதலமைச்சருக்கு, நம்ம இஸ்லாமியர்கள் மேல எவ்வளோ ஒரு இறக்கம். ஏன்னா அவங்கள வச்சு பொழப்பு நடத்தின்னு வந்தவங்க தானே நீங்க. இன்னைக்கு அந்த வக்ஃப் சொத்துக்களை நிர்வாகம் பண்றது, பாதுகாப்பு பண்றது, அதிகாரிங்க பொறுப்பு எல்லாம் பலவீனப்படுத்தும்னு சொல்றது நியாயமா? இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா இன்னைக்கு வந்து சுன்னி முஸ்லிம்ஸ் இல்லை, இன்னைக்கு வந்து ஷியா முஸ்லீம் இல்லை, போரா முஸ்லீம்லேருந்து மற்ற எந்த பிரிவு முஸ்லீம்களாக இருந்தாலும் எல்லாருமே இந்த வக்ஃப் போர்டுக்கு கீழே வருவாங்க. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு வந்து இரண்டு பெண்கள் அந்த இடத்துல இருக்கணும். உங்களுடைய முத்தவல்லியை நிர்வாகிக்கிட்ட உங்களுடைய நிர்வாகத்துக்குள்ள நாங்கள் வரல, தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை, நீங்கள் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறீங்க, உங்கள் கம்பெனியில் கணக்கு வழக்கு எல்லாமே சரியாக இருக்குது, அது முஸ்லீமோ இல்லை ஏதோ ஒரு கார்பரேட் நிர்வாகம்னு வச்சு, அப்போ வந்து அதை வந்து செக் பண்ண வராங்கல்ல, அப்போ செக் பண்ண வரவங்க வந்து வந்து இந்து கம்பெனி இந்துவாக வரும், அங்கே இந்துவாகவும் ஆஃபீஸர் இருக்கலாம், முஸ்லீமாகவும் இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம். அந்த மாதிரி வக்போர்டுடைய சத்தை வந்து நீங்கள் எல்லாமே பராமரிச்சுட்டு டிஜிட்டலைஸ் ஆக்கி எங்கே ஏது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அதை ஆய்வு பண்ணுறதுக்கு வந்து நான் முஸ்லீம்ஸ் ரெண்டு பேர், அது கிறிஸ்துவராக இருக்கலாம் இல்லை இந்துவாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இதை தாங்க சொல்கிறாங்க. இதனால் வந்து என்னங்க பாதிப்பு? எழுபது சதவீதம் முஸ்லீம்கள் ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் முப்பது எண்பது சதவீதம் முஸ்லீம்களுக்கே ஏற்றுக்கும் போது இந்த இருபது சதவீதம் முஸ்லீம்கள் வந்து போராடுறாங்கன்னா அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். இந்த இந்த வக்குடைய பில்லை பற்றி அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து உங்களுக்காக வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் நீங்கள் வந்து பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரி எதிரின்னு சொல்கிறவங்க இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு நம்மளுடைய இஸ்லாமியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணும். எந்த ஒரு வந்து இஸ்லாமியர் பேரில் ஒரு பயங்கரவாதி வந்து இங்கே வந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. இஸ்லாம் போர்வையில வந்து பயங்கரவாதிகள் பண்ணி இந்த பதினோரு வருஷத்தை நான் உங்களை கேட்குறேன், மதக்கலவரம், ஜாதி கலவரம், ஏதாவது ஒரு வன்முறை, இல்லை பயங்கரவாதிகளோட அச்சுறுத்தல்? தயவு செய்து மக்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் வந்து தமிழகத்தில் நடந்திருக்குதா? ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து இங்கத்தி விஷயத்த சொன்னால் மா வந்து நார்த் சைடில் போயிடுவாங்க, நார்த் சைடில் ஏதாவது சொன்னால் இங்கே வந்து சொல்லிடுறாங்க. தயவு செய்து வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, இந்த வக்ஃப் போர்டுக்கு உண்டான வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த பில் வந்ததுக்கு வரப்பிரசாதம் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் வந்து வரவேற்பு வந்து க கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இன்னைக்கு இந்த சொத்து வந்து என்ன ஒன்றா, முதல்ல நாடு ஒரு அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து மதிச்சு தான் ஆகணும். அந்த சட்டத்தால் வந்து யாருக்கு லாபம்னு வந்து பார்க்கணும். இன்னைக்கு வக்போர்டுடைய சொத்தாகவும் இருக்கட்டும், கோயிலுடைய சொத்தாகவும் இருக்கட்டும், இல்லை வந்து கிறிஸ்தவர்களுடைய சொத்தாகவும் இருக்கட்டும், என்னை கேட்டாங்கன்னா ஏன் சொல்கிறேன்னா, இனி எஸ்சி எஸ்டிக்குன்னு பஞ்சமி நிலம்னு இருக்குது. அந்த பஞ்சமி நிலம் வந்து அனுபவிக்கலாம் தவிர யாரும் விற்க முடியாது. அந்த மாதிரி இந்த சொத்துக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இவத்த பன்னெண்டாயிரம் கோடிகள் வந்தாங்கன்னா பாதிக்கப்பட்ட ஏழை முஸ்லாமியர்களுக்கு அவங்க கல்விக்காகவும், ஏன் அவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களும் சொந்த வீடு வந்து கட்டி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அனுபவிக்கலாம் ஆண்டாண்டு காலம், ஆனால் அதை விற்கக்கூடாது, விற்க முடியாதுன்னு வந்து கொண்டு வந்து இன்னைக்கு கல்வியிலேருந்து வேலையிலேருந்து பொருளாதாரத்துலேருந்து எல்லாமே வந்து ஏன் முன்னிலைப்படுத்த முடியாது? இதை வந்து என்னென்னா இங்கே இருக்கிற வக்போர்டை சேர்ந்த சிலர் அதை அனுமதிக்க மாட்டேன்றாங்க. என்னை கேட்டால் அந்த வக்போர்டில் இத்தனை வருஷம் ஆண்டு காலமாக வந்து நிர்வாகம் பண்ணாங்க, அத்தனை பேருடைய சொ சொத்தையும் வந்து என்னென்னா வந்து அரசாங்கம் என்னன்னா வந்து அது வந்து பரிசீலனை பண்ணணும். தவறு பண்ணந்திருக்குது, இங்கே ஊழல் நடந்திருக்குது, அப்படி ஊழல் பண்ணியிருந்தால் அவங்களுடைய சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே இவங்கெல்லாம் மாட்டிப்பாங்கன்னு தெரிஞ்சு சில இஸ்லாமியர்களை வந்து கையில் கட்சிங்களை கையில் வச்சுக்கிட்டு இவனுங்க என்னென்னலாம் வந்து வந்து பண்ணுறான்னு வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்கிறேன், இன்னைக்கு வந்து அந்த வக்ஃப் போர்டு இடத்த வந்து இவங்க வந்து காட்டுறதுனால அரசியல் கட்சிகள் பெரிய ஆதாயத்தை சந்திச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து வக்ஃப் போர்டு சொத்து அறிவிச்சிட்டதால இன்னைக்கு இந்தியா முள்ள இந்த பிரச்சனை இருக்கிறதால வந்து இன்னைக்கு வந்து மோடி கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து இது வந்து என்னன்னா ஃபுல்லாக வந்து டிஜிட்டலைஸ் ஆகிட்டு கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகிட்டாங்கன்னா இதில் ஊழல் நடக்காது. எந்த ஏன்னா இப்போ வந்து வக்ஃப் போர்டு இடம் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஆதாரம் கேட்பாங்களே, எப்போ கொடுத்தாங்க, எந்த வருஷம் கொடுத்தாங்க, இது எப்படி வந்தது வந்து அதெல்லாம் கேட்பாங்க. இனி அந்த மாதிரி வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து இதில் நடக்க வாய்ப்பு இல்லை. இதில் வந்து வந்து அந்த சட்ட திருத்தத்தை பிரிவை வந்து இவங்க நீக்கிட்டாங்க. இதனால் வந்து யாருமே இன்னைக்கு பல முஸ்லீம்களும் பல கிறிஸ்டியன்களும் பல இந்துக்களும் வந்து இது வக்ஃப் போர்டு இடம் சொல்லிட்டு நடையா நட நடந்து, ஏன்னா இன்னைக்கு அவங்க வாரியம் அறிவிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு கோர்ட்டில் போனாலும் வந்து அதுக்கு தீர்வு இல்லை. அவன் வந்து அதை போராடி போராடியே செத்து அழிஞ்சு போறான். அத்தனை பேருக்கும் வந்து மறுவாழ்வு கொடுத்துருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு நம்மளை வச்சு அரசியல் பண்ணவனுங்கெல்லாம் வந்து என்ன ஒன்றா வந்து இன்னைக்கு பெரிய ஆப்பா விழுந்துருக்குது. அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயம், அவங்க வந்து என்னன்னா பயங்கரவாதிக்கு வந்து செலவு பண்ண வேண்டிய காசு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுக்கின்னு வராங்க இந்த பிஜேபி கவர்மெண்ட். இப்போ கூட இந்த கவர்மெண்ட் சுயலாபத்துக்காக பண்ணல. இவங்க வந்து காங்கிரஸும் சரி திமுகவும் நேற்று ஒரு அரங்கேற்றம் பண்ணாங்க பாருங்க சட்டசபையில், சீ வெக்க கேடு. அத்தனை பேரும் கருப்பு பேட்சை வச்சுக்கிட்டு என்னமோ அந்த இடத்துல வந்து ஒரு சட்டசபையை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து போராட்ட மேடையாக்கி விட்டாங்க. நீ போய் ரோட்ல இறங்கி பண்ணு, சுப்ரீம் கோர்ட்டில் போனாலும் வந்து இன்னைக்கு வந்து அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு உங்கள் வழியை தான் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து கையில் ஆயுதமாக எடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட அந்த சிறுபான்மையினுடைய அமைச்சரும் வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க, அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்னென்னலாம் தேவைகளோ அது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. நான் கேட்டேன்னா இன்னைக்கு வந்து அறிவாலயத்துடைய வந்து பஞ்சமி நிலமானு வந்து கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கும் திராணியம் இல்லாத இந்த திமுக அரசாங்கம் எங்களை இஸ்லாமியர்களுக்கு வந்து நீங்கள் கொடை பிடிக்க வேண்டாம். அதே நேரத்தில் வந்து நான் வந்து மறுபடியும் அந்த இடத்துல வந்து சில சில அமைப்புகளைச் சேர்ந்த இஸ்லாமியர்களை வந்து நான் சொல்கிறேன், உங்கள் தலைவர்கள் உங்களை தவறாக வழி நடத்துகிறாங்க. தயவு செய்து வந்து அவங்களுடைய மாய வலையில் வந்து சிக்காதீங்க. என் இஸ்லாமிய வந்து உங்களுக்கு சொல்கிறேன், வக்ஃப் சட்டத்தால் எந்த ஒரு இஸ்லாமியருக்கும் பாதிப்பு கிடையாது. மறுபடியும் அந்த இடத்துல கொடுங்க, சிஏ சட்டத்தாலையும் வந்து என்ஆர்சி சட்டத்தாலையும் ஏதாவது ஒரு இஸ்லாமியர் பாதிப்பு அடைஞ்சால் வந்து சொல்லுங்க. பாபர் மசூதியால் ஏதாவது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தா வந்து சொல்லுங்க. முத்தலாக் சட்டம் வந்ததால் இன்னைக்கு பெண்கள்லாம் வந்து யாராவது வந்து முத்தலாக் தலாக் பண்ணுறதுக்கு தைரியம் அங்கே வந்திருக்குதா? இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய் அந்த கோர்ட்டு மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பலன்கள் வந்து கிடைச்சிருக்கிறாங்க. இதனால் உங்கள் குடும்பமும் உங்கள் குழந்தையும் வந்து அந்த இடத்துல நடக்குது. இப்போவும் சொல்கிறேன், இந்த பில்லால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வக்ஃப் போர்டால் எனக்கு ஒரு பலனும் இது வரைக்கும் கிடைச்சதில்லை. உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? இந்த வக்ஃப் போர்டு உங்க இறங்கி உங்கள் குடும்ப ப பிள்ளைகளுடைய ப வந்து படிப்பு செலவு எடுத்துக்கிட்டாங்களா? இல்லை குடும்ப வாடகை கொடுத்தாங்களா? இல்லை வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்களா? இல்லை தொழிலுக்கு ஏதாவது முன்பணம் கொடுத்தாங்களா? தயவு செய்து போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வக்ஃப் போர்டுலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணாங்க? நான் இந்த இடத்துல கடைசி வேண்டுகோள்னா, இந்த போர்டு வந்து என்னென்னா வந்து என்ன கேட்டால் நாடு முக்கியம். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த போர்டில் வந்து அரசியல்வாதியை கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தி உட்காராதீங்க. ஏன்னா அதை வந்து பார்க்க போனால் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இது வந்து கொடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏழை மக்களுடைய வயிற்றுல அடிக்கிறாங்க. இதை தான் இந்த பல ஆண்டு காலமாக வந்து நான் கேட்டேன், கிட்டத்தட்ட எண்பது நூறு வருஷமாக இந்த பிரச்சனை போனதுக்கு இந்த பிஜேபி கவர்மெண்ட் இந்த வக்ஃப் பில்லை கொண்டு வந்ததுக்கு என்னுடைய சல்யூட்டை வந்து நான் அடிக்கிறேன்.